நான் சொன்ன தொள்ளாயிரத்தி அஞ்சு கல்வெட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய எல்லா பாகத்திலையும் அயல் நாட்டிலையும் இருக்குது. மொத்தம் நம்ம பாரத நாட்டில் எழுநூற்றி எண்பது கிட்டத்தட்ட மாவட்டங்கள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ரெண்டு கல்வெட்டு இருக்குது கலியுகத்தில். அது எப்போ ஆரம்பிச்சது? விஜயநகர பேரரசுக்கு முன்னாடி எழுநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி எத்தனையோ கல்வெட்டுக்கள் இருந்திருக்கலாம், கால வெள்ளத்தில் அவை அழித்து செல்லப்பட்டிருக்கலாம். இப்போ கிடைச்சது எழுநூத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு சின்ன மாவட்டங்க. அந்த மாவட்டத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு கலியுக கல்வெட்டு இருக்கு? ஏன் மக்கள் அதோடு ஒன்றி போய் அதையே தொடர்ந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள்? நான் பார்க்கும்போது டோப்போகிராபி லிஸ்ட் எடுக்கும்போது வருது. என்னன்னு பார்த்தா முதல்ல அந்த மாவட்டம் எதுன்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாவட்டம். நம்முடைய தமிழ்நாட்டில் மேற்கு பகுதியில் இருக்க கொங்கு தேசத்தினுடைய மையமாக இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டம் நமக்கு பெருமை. அந்த திருப்பூர் மாவட்டத்திலையும் சின்ன மாவட்டம் தாங்க. திருப்பூர்லேருந்து தாராபுரம் போகிறோம் கொடுவாய் வழியா. அந்த ரோட்டில் ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர், இந்த பக்கம் பதினஞ்சு, எல்லா கல்வெட்டும் அங்கே தான் இருக்குது. இது எப்படி இங்கே சாத்தியம்? ஏன் இங்கே மட்டும் அந்த மக்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை இதை பயன்படுத்தியிருக்காங்களே இந்த கலியுக கணக்கை. கலியுங்கிறத நம்ம சாதாரண வடநாட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கலியுக கல்வெட்டு அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான், அதுவும் அந்த திருப்பூர் மாவட்டத்தில் தான். ஏன்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று பின்னணி என்ன, காரணம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் ஒரு கல்வெட்டு தாராபுரத்தில் தில்லாபுரி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டு, அது கலியுகத்தில் ஆண்டு சொல்லியிருக்கு. அந்த கல்வெட்டில் தாராபுரத்தினுடைய இதர பேர்கள் என்னன்னு சொல்லியிருக்கு. கொங்கு வஞ்சி, சேரருடைய தலைநகரம் வஞ்சி தெரியும். அவருடைய பகுதியாக இருக்கக்கூடிய கொங்குனுடைய தலைநகரம் கொங்கு வஞ்சி அந்த ஊர். அப்புறம் ராஜராஜபுரம், ஏன்னா மன்னர்கள் அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் உத்தம வீரராகவ பெருமாள் கோயிலில் தான் வந்து பட்டாபிஷேகமாக பண்ணிப்பாங்க. அந்த பெருமாளுக்கு பட்டாபிஷேக பெருமாள்னு பேர், அதனால ராஜராஜபுரம்னு பேர். அதை விட முக்கியமாக இன்னொரு பேர் சொல்கிறாங்க அந்த ஊருக்கு, விராடபுரம். உங்களுக்கு விராடபுரம்னா நிறைய பேருக்கு வந்துருச்சு ஞாபகம். ஏன்னா விராடபுரம் மகாபாரதத்தில் அந்த விராட பருவத்தில் இந்த பஞ்ச பாண்டவர்கள் பன்னெண்டு வருஷம் அனவாசம் முடிச்சுட்டு ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம் மறைந்திருந்த வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த விராடபுரத்தை இங்கே சொல்லியிருக்கு. அப்போ இதில் என்ன ஆழமான விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கல்வெட்டு என்னுடைய கண்களை திறந்தது. அங்கே போய் விசாரிச்சேன். ஆமாங்க, எங்கள் ஊர் விராடபுரங்க.